லக்ஷ்மியின் கணவனே, உன் கல்யாண குணங்களை கேட்க கேட்க நான் பைத்தியமானேன். என்னுடைய இத்தகைய குணங்களை நயமாய் கண்டித்து நளின நேத்திர என்னை காப்பாற்று. பாற்கடலில் பள்ளி கொண்டவனே, உன்னையே நம்பினேன். பிற தெய்வங்களை ஒருபோதும் நம்பியதில்லை. காப்பாற்றுபவரும் நீயே, கஷ்டப்படுத்துபவனும் நீயே. உன் பாத கமலங்களை எப்போதும் நம்பியுள்ளேன். பக்தியுடன் உன் பாதங்களை பற்றியுள்ளேன். வேதங்களால் அறியப்பட்டவனே, வேகமாக தயவு செய்து காப்பாற்று. கேடுகளை அழிப்பவனே, பாவங்களை போக்குபவனே, ஸ்ரீ நரசிம்மா உனக்கு நமஸ்காரம். இந்திரனால் புகழப்பட்டவனே, உன்னை உணர்ந்தவர்கள் சந்தோஷத்துடன் முக்தியை அடைந்தார்கள். தாமரை கண்ணா, உன் பாத கமலங்களை நம்பியுள்ளேன். எனக்கு மோட்சத்தை கொடு. காப்பாற்றி காத்தருள், கடை தேற்று சீக்கிரமாக. நிச்சயமாக என்னை உன் சேவகனாக்கு. என்னை காப்பாற்றினால் உன் கைங்கரியங்களை செய்து கொண்டிருப்பேன். கமலக்கண்ணா, பலமுறை வேண்டுகிறேன், உன்னையே நம்பியுள்ளேன். நேரில் தரிசனம் கொடு. நரசிம்மா, வேகமாக வந்தென்னை ஆட்கொள். கேடுகளை அழிப்பவனே, பாவங்களை போக்குபவனே, ஸ்ரீ நரசிம்மா உனக்கு நமஸ்காரம். சேஷப்ப கவி என்பவர் சொல்லிய காதிற்கு இனிமையான இச்சதகத்தை எந்த மனிதனாவது ஆசையுடனும் பக்தியுடனும் கேட்டின் நற்பலன் கிட்டும். முனைந்து இந்த சதகத்தை எழுதியவர்கள் கமலாட்சன் கருணைக்கு பாத்திரம் ஆவார்கள். நன்றாக இந்த புத்தகத்தை யார் பூஜித்தாலும் அவர்கள் பாவங்கள் யாவும் நசிந்து போகும். இதை கஷ்டமென எண்ணாமல் மக்கள் படித்தால் முக்தி பெறுவது நிச்சயமாகும். பூஷண விகாச ஸ்ரீதர்ம புரணிவாச துஷ்ட சம்ஹார நரசிம்ம துரித தூர நரசிம்மா, வேகமாக வந்து என்னை ஆட்கொள். கேடுகளை அழிப்பவனே, பாவங்களை போக்குபவனே, ஸ்ரீ நரசிம்மா உனக்கு நமஸ்காரம்.